மகன் தூயாவின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. வாருங்கள் இறைவன் ஆராதிப்போம், அனைத்துலகின் இறைமகனா அனைவருக்கும் ஆண்டவரா, அனைத்துலகின் இறைமகனா அனைவருக்கும் ஆண்டவரா. வாருங்கள் இறைவன் ஆராதிப்போம், வந்து வணங்கினை. வாருங்கள் இறைவன் ஆராதிப்போம். மாமரி மகனாக ஒரு வார்த்தையின் வடிவாக பாருக்கு ஒளியாக பாவம் தீர்ந்திட மனுவான். விண்ணவர்க்கு மகிமை தந்தார், மன்னவர்க்கு அமைதி தந்தார். விண்ணவர்க்கு மகிமை தந்தார், மன்னவர்க்கு அமைதி தந்தார். வாருங்கள் இறைவனை ஆராதிப்போம், வந்தே வனன்பினை தருவோம். வாருங்கள் இறைவனை ஆராதிப்போம். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. O God, on this day revealed your only begotten Son to the nations by the guidance of a star. Grant in your mercy that we, who know you already by faith, may be brought to behold the beauty of your sublime glory.
Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துவின் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி மூன்று அரசர்களுடைய ஞாயிறாக த்ரீ கிங்ஸ் மாஜை என்ற பெரிய விழா, திருக்காட்சி விழா. இன்றைய தீம் மன்னவர் மூவர் வந்தனர், மன்னனை மகிழ்ச்சியாய் வணங்கி நின்றனர். திருப்பலியை தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கும் குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் கேத்ரின் ஃப்ரம் டெக்சாஸ்.
இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம். எருசலேமே, எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ, இருள் பூ உலகை மூடும், காரிருள் மக்களினங்களைக் கவ்வும். ஆண்டவரோ உம்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உம்மீது தோன்றும். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார்.
இரண்டாம் வாசகம், ரோஸ்லின் ஃப்ரம் டெக்சாஸ்.
திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, உங்கள் நலனுக்காக கடவுளின் அருளால் எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என எண்ணுகிறேன். அந்த மறைபொருள் எனக்கு இறை வழிபாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது. நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரின் விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்பொழுது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராய் பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ராயேலை ஆயிரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்ற குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டிலா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டுக்குள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள்.
நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக அவர்கள் தங்கள் நாடு திரும்பினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். They knelt down and worshipped him. நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து வணங்கினார்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, You will seek me and find me when you seek me with all your heart. Epiphany is called theophany. கிரேக்க மொழியில் God manifestation, திருக்காட்சி விழா. Today the Magi gaze in deep wonder at what they see, heaven on earth, man in God, God in man. One whom the universe can't contain is now enclosed in a tiny body. The Son of God, who is God of the universe, is born a human being in the flesh. He permits himself to be placed in a manger, and the heavens are within the manger. He is kept in a cradle, a cradle the world can't hold. The message of the Epiphany calls us for the action to feed the hungry, to release the prisoners, to rebuild the nation, to bring peace among brothers, to make music with the heart. Jebam. Lord Jesus Christ, we thank you for bringing salvation to all the nations. May the gospel of salvation be proclaimed to every nation today and to every person on the face of the earth. Help me to be a good witness of the joy of the gospel to all I meet. திருக்காட்சி பெருவிழாவிலே நாங்கள் இயேசுவின் ஒளியை பெற்று நாங்களும் அந்த ஒளியை பிறருக்கு தரக்கூடிய வகையில் வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம். இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Go before us with heavenly light, O Lord, always and everywhere, that we may perceive with a clear sight and revere with true affection the mystery in which you have willed us to participate. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. இயேசுவின் மருதமான திரு இருதயமே, என்னில் சிநேகமாயிரும். மரியாளின் மாசற்ற திரு இருதயமே, என்னில் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இயேசு மரி சூசை எங்களை லட்சியம். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. ஜீவனே, இயேசு பாலனே,
இயேசு பாலனே, ஏழை கோலம் பூண்ட தேவன்,
பூண்ட தேவனே, ராஜனே, வானதூதனே, இம்மண்ணில் வந்த ராசராஜனே.
ராஜனே, வானதூதனே, மண்ணில் வந்த ராஜராஜன். தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you. Happy Pongal.